Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் த்ரீ வீக்ஸ் பிஃபோர் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆன ஒரு ஜாப்பனீஸ் மூவி. படத்தோட நேம் Demon City. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரியில ஹீரோவோட பேர் சக்காட்டா. அவர் ஒரு ஹிட்மேன். அவரு படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு டீமை காலி பண்றாரு. காலி பண்ணிட்டு தனக்கு வேலை கொடுத்தவங்ககிட்ட இந்த மாதிரி இந்த மாதிரி வேலையை வந்து நான் பார்க்க மாட்டேன், நான் என் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன், வேற ஒர்க்கை நான் பார்த்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்பி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா ஒய்ஃபு ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க. ஒய்ஃப் கிட்ட இனிமேல் இந்த ஒர்க்குக்கு போகல, நாளையிலேருந்து நான் வேற ஜாப் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ரிலாக்ஸ் ஆகுறாரு. சடனாக அவரோட வீட்டுக்குள்ள மாஸ்க் போட்டுக்கிட்ட ஒரு டீம் உள்ளார வராங்க. உள்ளார வந்துட்டு அவரோட கண்ணு முன்னாடியே அவரோட ஒய்ஃபையும் அவரோட பொண்ணையும் கொல்றாங்க. ஹீரோவையும் சுட்டுறாங்க. பட் ஹீரோ சாகாம உயிர் பொழைச்சிடுறாரு. உயிர் மட்டும்தான் இருக்கு. கிட்டத்தட்ட நினைவிழந்த ஒரு டெட் பாடி மாதிரி இருக்காரு. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா ஹீரோ அதே கண்டிஷன்ல நினைவு இல்லாம டெட் பாடியா தான் இருக்காரு. ஒரு சூழ்நிலையில அவருக்கு நினைவு வருது. நினைவு வந்ததுமே தன்னோட பொண்ணையும் தன்னோட ஒய்ஃபையும் கொன்னவங்க எல்லாத்தையும் காலி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Demon City. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்னு எல்லா விஷயங்களும் நல்லாவே இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ். இந்த படத்தோட பலம். இந்த படத்துல நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான் இருக்கும். எல்லாமே என்ன பொறுத்த வரைக்கும் நீட்டா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா எல்லாரும் அவங்களும் கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் தான் நான் சொன்ன ஸ்டோரி இருக்கும். ஒன்ஸ் ஹீரோ ஞாபகம் வந்து களத்தில் இறங்கின பிறகு படம் ஆக்ஷன் தெறிக்க தெறிக்க இருக்கும். கிட்டத்தட்ட ஜான்விக் படத்தோட பாணியில இருக்கும். பட் அந்த படம் லெவலுக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்காது. இவங்க இவங்களால முடிஞ்ச அளவு ஆக்ஷன் சீக்வன்சஸை சுவாரஸ்யமாகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இவங்க ஸ்க்ரீன் பிளேயில ஆக்ஷன் சீக்வன்சஸை பண்ணியிருந்தது. நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் மாரி எனக்கு பட்டது, இவங்க இந்த படத்துல நெகட்டிவ் வில்லன்ஸை வந்து பெருசா ஸ்ட்ராங்கா டெவலப் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி பட்டுச்சு. அடுத்ததா இந்த படத்துல ஃபாதருக்கும் பொண்ணுக்கும் இடையில இருக்க பாண்டிங்கான சீன்ஸ் எதுவும் பெருசா இல்லை. ஸோ ஹீரோ அவர் பொண்ணுக்காகவும் அவரோட ஒய்ஃபுக்காகவும் என்னதான் ஆக்ரோஷமா களத்துல இறங்கினாலும் நமக்குள்ள அந்த ஃபீல் வரவே இல்லை. அடுத்ததான் இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் சம்மந்தமே இருக்காது. ஜான் விக்லையும் படத்துக்கும் லாஜிக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இல்லாம தான் இருக்கும். பட் அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாலாம் இருக்காது. இந்த படத்துல லாஜிக்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்படிலாம் நடக்குமா, இப்படிலாம் பண்ண முடியுமான்னு நிறைய சீன்ஸ் நமக்கு பார்க்குறப்ப தோணிக்கிட்டே இருக்கும் இந்த படம் பார்க்குறப்ப. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஜான்விக் பட பேட்டர்ன்ல எடுக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அந்த படம் லெவலுக்கு கிடையாது, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நீங்க லாஜிக்கே இல்லாட்டியும் ஆக்ஷன் த்ரில்லர் படங்கள்லாம் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த படத்தை நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே இருக்கு. இந்த படத்துல வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. அப்புறம் கொஞ்சம் செக்ஷுவலா சில சீன்ஸ்லாம் வர மாதிரி இருக்கும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.